வாணியம்பாடி அருகே இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் மீது டிராக்டர் மோதிய விபத்தில் பெண் தலை நசுங்கி உயிரிழந்தார். தன் மகளை பார்க்க சென்றபோது கணவன் மற்றும் மகன் கண்முன்னே நேர்ந்த துயர சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மேல்மிட்டாளம் பகுதியைச் சேர்ந்தவர் மணிமேகலை. இவர் தனியார் காலணி தொழிற்சாலையில் வேலை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் வாணியம்பாடி அடுத்த கொல்லக்குப்பம் பகுதியில் உள்ள தன் மகளை பார்க்க தன் கணவர் மகி, மகன் ரகுபதி ஆகியோருடன் ஒரே இருசக்கர வாகனத்தில் 3 பேரும் சென்று கொண்டிருந்தனர். அப்போது கொல்லக்குப்பம் பகுதியில் இருசக்கர வாகனம் நிலை தடுமாறி கீழே விழுந்தது. அப்போது அவ்வழியாக எதிரே வந்த டிராக்டர் மோதி விபத்துக்குள்ளானதில் டிராக்டரின் சக்கரம் மணிமேகலை மீது ஏறி இறங்கியதில் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த வாணியம்பாடி கிராமிய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து டிராக்டர் ஓட்டுநர் கொல்லக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த அப்பு என்பவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தன் மகளை பார்க்க சென்றபோது கணவன் மற்றும் மகன் கண்முன்னே பெண் உயிரிழந்த துயர சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.